நல்லா இருக்குண்ணா படம். வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து தரமா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பயங்கர போரிங் தான். பார்க்கலாம், ஒரு வாட்டி வந்து பாருங்க. செகண்ட் ஹாஃப் வந்து எப்படா எங்களுக்கு விடுதலை தருவீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. மைனஸ் தான் தத்துவம் தத்துவம்னு ஒன்று பேசுறாரு. ஆனா அது ஃபுல்லா உட்காந்தெல்லாம் கேட்கலாம் முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு.
ஏன்னா என்ன விஜய்சேதுபதி அம்மனை குண்டியா நடிச்சிருக்காரு.
புரியுதுங்களா? ஆமா, விஜய்சேதுபதி அம்மன குண்டியா இல்ல, மொட்டை குண்டியா நடிச்சிருக்காயா.
ஆ ஆ ஆ
நான் வெக்கத்தை விட்டு சொல்றேன், மொட்டை குண்டியா நடிச்சிருக்காங்க.
வென்று தணிந்தது.
போடு, வெந்து தணிந்தது காடு, விடுதலை தூக்கு வணக்கத்தை போடு. வெந்து தணிந்தது காடு, விடுதலை தூக்கு வணக்கத்தை போடு.
அதுக்கப்புறம் இன்னொன்னு சொல்லுவானுங்களே, திராவிடியா பசங்க, அதனாலதான் வெற்றிமாறன எல்லா எல்லா ஊர்லயும் அங்க ஒரு ஜோக்கர் பையங்கிறான், அங்க போங்க, அப்புறம் வெற்றிமாறன் தான் திராவிடியா பசங்க அப்படின்னு பேசுறல. இந்த புரட்சியும் இந்த திராவிடியா பசங்களும் தான் உங்களால நாற்பதுக்கு நாற்பது வாங்க முடியல. நீ எப்ப கம்யூனிஸ்ட் அழிக்கணும்னு நினைக்கிறியோ அப்ப திராவிடம் மேல வந்துரும். எப்ப திராவிடத்தை அழிக்கணும்னு நினைக்கிறியோ அப்ப கம்யூனிசம் மேல வந்துரும். கருப்பம் சிவப்பம் வேற இல்லைன்றதை இந்த படம் உணர்த்தி இருக்குது. உண்மையான உப்பு போட்டு சோறு துன்ற ஒரு நல்ல டைரக்டர் ஆகணும், நல்ல கதையை பார்க்கணும்னு நினைக்கிறவன் இந்த படத்தை வந்து பாரு. அதனாலதான் வெற்றிமாறன எல்லா எல்லா ஊர்லயும் வெற்றிமாறன் ஒரு படம் எனக்கு கொடுத்துட மாட்டாரா, ஒரு சீன்ல வந்து நிக்க மாட்டேன்னா யோசிக்கிறாங்கன்னா, அந்த கதை வடிவமைப்புல இந்த ஆள் அச்சிக்க இனி எவனும் பிறந்து வர முடியாது. ஒன்னா பின்ட்ராப் சைலண்ட்ல படம் போது உங்களுக்கு எல்லாம் இன்னொன்னு உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்காது என்கிட்ட இருந்து. அங்க ஒரு ஜோக்கர் பையங்கிறான், அங்க போங்க, கரெக்டா இருக்கும்.
இல்ல பிரதர், இளையராஜா மியூசிக் படத்துல ஒட்டியிருக்கா பிரதர்?
ராஜா ஒரு கடவுள், பாலு மகேந்திரா ஒரு கடவுள்.
ஆ
அந்த பாலு மகேந்திராவோட பத்து அவதாரத்துல பாலா நிறைய பேர் இருக்காங்களா, ராமு.
ஆ
ஆனா அதுல சிறந்த அவதாரம் வெற்றிமாறன் தான். இந்த இந்த இறைவன் கண்ணதாசன் சொல்ற மேல பதி படைப்பதினால் என் பெயர் இறைவன் சொல்வார்ல, அந்த மாதிரி காரல் மார்க்ஸ் படைச்ச சித்தாந்தத்துல இவர் எடுத்திருக்க வெற்றிமாறனோட படைப்பு இவன் ஒரு இறைவன். அவ்வளவுதான் நான் பாக்குறேன்.
இல்ல நிறைய பேர் சொல்றாங்க இது வெற்றிமாறனோட படைப்பு மாதிரி இல்ல அப்படின்றாங்க.
சொல்றவனுக்கு என்னன்னா தெரியும், அவன் சங்கி பையனா இருப்பான். இன்னும் உண்மையான தமிழனா இருந்தா அறுபது வருஷ காலத்துல நான் உரைக்குதான் நல்லா கேக்குறேன், வேற ஒண்ணும் இல்ல. உரைச்சாலும் உரைக்கிட்டேன், எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. நாங்க சாமிக்கு மாலை போட்டா கூட கருப்பு கலர் துண்டு தான் போடுவோம். அருணா கொடி கட்டினாலும் கருப்புல கட்டுவோம், இல்ல சிவப்புல கட்டுவோம். அவ்வளவுதான் நான் எங்களோட சித்தாந்தம்.
இல்ல இதுல வந்து ஜாதியம் பேசுதா படம்,
ஜாதியம் பேசல, வாழ்வியல பேசியிருக்கு.
வாழ்வியல பேசுதா?
ஆமாண்ணா.
நிறைய பேர் சொன்னாங்க ஜாதி படம் மாதிரி இருக்கு அப்படின்னாங்க.
ஏன்னா இன்னைக்கு இங்க வந்து நின்று நான் மைக்கு பிடிக்கிறதுக்கு, நீ கேமரா எடுக்கிறதுக்கும் நிறைய கம்யூனிஸ்ட் தோழர்கள் தேவைப்பட்டிருக்கானுங்கண்ணா. இல்லைன்னா உன்னை ஜாதி வாரியாவும் மத வாரியாவும் கொள்கை ரீதியாவும் பண ரீதியாவும் நம்மளை அடிச்சு காலி பண்ணியிருப்பானுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வரோன்னா நம்ம அப்பா பாட்டெல்லாம் அவங்கள கேட்டா அந்த வாழ்வியல் எப்படி இருந்திருக்கும். ஒருவேளை பண்ணையார் குடும்பமா இருந்ததுன்னா நான் இழந்துட்டேன்னு வருத்தப்பட்டிருக்கலாம். ஆனா ஒருவர் வாழ்றதுக்கு ஆயிரம் பேரை பறி குத்துக்கிறோம் அந்த காலத்துல. இதெல்லாம் சாதாரணமா வரலன்றதை இந்த படம் எடுத்து சொல்லுது.
இல்ல படத்துல உண்மையை சொல்லியிருக்காங்களா? இல்ல
படத்துல அந்த காலத்துல அவங்க பட்ட கஷ்டம் ஸ்கிரீன்ல தெரியுது. இது வந்து அமுக்கிறதுக்கு பார்ப்பாங்க இந்த படத்தை. எனக்கு தெரிஞ்சு எந்த எல்லா இடத்துலயும் இலுமினாட்டி இருக்கா மாதிரி எல்லா இடத்துலயும் கம்யூனிஸ்ட் இருக்கான். அப்படி ஒரு கம்யூனிஸ்ட் அந்த சென்சார் போர்டுல இருந்திருக்கான். அவன் மக்களுக்கு போய் சேரணும்னு நினைச்சிருக்கான். அதனால பியூர்லி எல்லாத்தையும் கொடுத்துருக்கான்.
விஜய்சேதுபதி ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆனா விஜய்சேதுபதி இந்த மாதிரி விஜய்சேதுபதி கிடையாதுன்னா தோழர் விஜய் சேதுபதின்னு தான் நான் சொல்லணும். வாழ்ந்திருக்கான் மனுஷன்.
படத்துல அடிக்கடி தோழர்ன்ற வார்த்தை பயன்படுத்தி வெறுப்பா இருக்குன்றாங்க.
என்ன தப்பா இருக்கு? என்ன தப்பா இருக்கு? தமிழ்ல தானே சொல்றான் தோழர்னு. தோழர் சொல்றதுக்கு அவமானமா இருக்குன்னா நம்ம அம்மாவை அம்மான்னு சொல்றதுக்கு அவமானம் பண்ணோம், நம்ம அப்பனை அப்பன்னு சொல்றதுக்கு அவமானம் பண்ணோம். புரியுதுங்களா? தோழர் சொல்றதுக்கு பெருமைப்படணும். ஜி ஜின்னு கூப்பிட்டு இன்னைக்கு ஒரு கும்பல் சுத்தி நிக்குது. ஜி எவன் எட்டுன்னு வந்தது? சார் சார்னு ஒரு ஒரு வார்த்தைக்கு நம்ம சார் போட்டு கூப்பிடுறோமே, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? உண்மையான தோழன்னு கூப்பிட்டு பாரு, உனக்காக வந்து நிப்பான். ஒரு பொண்ணு எப்ப அண்ணான்னு கூப்பிடுதோ அது நம்ம கூட பொறக்கல்னாலும் அதுக்காக நம்ம சண்டை போட ஆரம்பிச்சிடும். அதான் தமிழ் உணர்வு. உண்மையான தோழர்னு கூப்பிட்டா அவனுக்காக நம்ம உயிரே கொடுப்போம். அதுதான் தமிழ் உணர்வு.
இந்த படத்துல சூரிய மொக்க பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க.
யாரு?
soori சூரிய
சூரியன் ஒன்னா மொக்க பண்ணல, கதைக்கு ஏத்த மாதிரி சூரிய தூக்கி விட்டதே இவர் தான் ஃபர்ஸ்ட் ஹாப்ல, ஃபர்ஸ்ட் இல்ல.
நான்
அதுக்கப்புறம் தான் சூரியக்கு நாலு படம் வந்தது. மொக்க கிக்கெல்லாம் இல்ல, கதை என்ன பேசுது, களம் என்ன பேசுது, சித்தாந்தத்தை பேசுது. சித்தாந்தம் உனக்கு தேவையா இருந்தா எடுத்துக்கோ, இல்லையா விட்டு போடான்னு எம் ஆர் ராதா சொல்ற மாதிரி தான் சொல்லணும்.
சாங் சாங் எப்படி இருக்கு பிரதர்?
சாங் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்குண்ணே. வேற ஒண்ணு அதெல்லாம் நீ எதுவுமே சொல்ல தேவையில்ல.
மேக்கிங் எப்படி இருக்கு படத்தோட மேக்கிங்?
இந்த படம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் தமிழ் தெலுங்கு கேரளால இருந்து நிறைய வரவேற்புகள் வரும். கம்யூனிஸ்ட் தோழர்கள் ரொம்ப உத்வேகமா இருப்பாங்க.
இந்த படத்தின் மூலமா வெற்றிமாறன் வெற்றி தொடருமா?
அவன் பேர்லயே வெற்றிமாறன், அவனுக்கு வெற்றிலாம் கிடையாது. அவன் ஒரு போட்டோ எடுத்தாலே வெற்றி தானே. அவன் படம் எடுத்திருக்கா போல. அதான் சொல்றேனே, கடவுள் ரெண்டு அவதாரம் எடுத்திருக்கான் இந்த கல்கியில. ஒன்னு காரல் மார்க்ஸ், இன்னொன்னு இப்ப இந்த மீடியா. இந்த மீடியால இருந்து வர்றதுதான் இந்த வெற்றிமாறன். கண்டிப்பா இவனும் ஒரு இறைவன்.
நல்லா இருக்குண்ணா படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து தரமா இருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பயங்கர போரிங் தான். பார்க்கலாம், ஒரு வாட்டி வந்து பாருங்க, எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருக்கா?
ஆ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே தான். செகண்ட் ஹாஃப் வந்து எப்படா எங்களுக்கு விடுதலை தருவீங்கன்ற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப அப்படி கஷ்டப்பட்டு தான் பார்த்தோம். ஆனா விஜய்சேதுபதி ஆக்டிங் வந்து சூப்பர், நல்லா பண்ணியிருக்காரு.
ஓ, இந்த படம் செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது
மைனஸ் தான் தத்துவம் தத்துவம்னு ஒன்று பேசுறாரு. ஆனா அது ஃபுல்லா உட்காந்தெல்லாம் கேட்கலாம் முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. ஆ புரட்சி அப்படி சொல்ல முடியாது. புரட்சி ப இன்னைக்கு இருக்கிற நாங்களாம் உட்காந்து அந்த சினிமா பார்க்கும்போது ரொம்ப போரிங்காக தான் இருக்கு. நாங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு பாட்டோ அந்த மாதிரி இருந்துதான் நாங்கள் லைக் பண்ணியிருப்போம். ஃபுல்லாகவே தத்துவம் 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 ஃபுல் படமே அப்படி போகும்போது போரிங்காக தான் போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஆனால் நிஜமாவே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் கொஞ்சம் மொக்க தான்.
செகண்ட் ஹாஃப் லென்த்தா இருக்கா மேடம்?
லென்த்தில் எப்படா எங்களுக்கு விடுதலை தருவீங்கன்ற அளவுக்கு போச்சு.
அதாவது விடுதலை படம் வந்து மக்களுக்கு எப்ப விடுதலை கொடுப்பீங்கன்ற மாதிரி இருந்துச்சா?
என்ன சார்?
விடுதலை படம் வந்து மக்களுக்கு எப்ப விடுதலை கொடுப்பீங்கன்னு இருந்துச்சு தியேட்டர்ல உட்கார வச்சு.
ஆமா, எங்களுக்கு எப்படா தேட்டர்ல இருந்து போவோன்ற அளவுக்கு ஃபீல் பண்ண வச்சுட்டாங்க.
விடுதலை கிடைச்சதா?
கிடைச்சிச்சு கிடைச்சிச்சு வந்துட்டேன்.
நமக்கு பின்னாடி நடக்கிற அரசியலை வந்து தெளிவாக வந்து இந்த நாட்டில் வந்து சொல்ல முடியும்னா வெற்றிமாறன் சாரால் மட்டும்தான் முடியும் போல். நம்ம ஒரு கரெக்டான ஒரு வழியில் போகணும், நமக்கான தேவைகளை யார் நமக்கு செய்கிறா, அதெல்லாம் யார் நமக்கு சொல்லித்தரான்னு ஒரு புரிதலே இல்லாத வாழ்க்கையை நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்கோம். எ எல்லாத்துக்குமே வந்து நமக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது. நம்ம வாழ்கிறது நம்ம என்ன பண்ணாலுமே அந்த அரசியலை வந்து தெளிவாக சொல்கிறாரு. உண்மையாகவே வந்து ஒரு சிவப்பு கொடியை காட்டுற ஒரு தைரியம் வந்து இவருக்கு தான் இருக்குது. ஏன்னா நான் ஒரு கம்யூனிஸ்ட்டு, ஒரு தோழர்னு ஒரு வார்த்தை சொல்லணும்னா அது வந்து எல்லாராலேயும் முடியாதுல்ல. அது வந்து நம்ம இனிமேலாவது வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்து எது தேவை எது தேவை இல்லைன்னு வந்து இந்த மாதிரி ஒரு படங்கள் தான் நமக்கு வந்து புரிய வைக்கும்.
ஆ படம் ஓகே, நல்லா இருக்கு. இளையராஜா மியூசிக் நல்லா இருக்கு. ஒரு
கம்பேர் பண்ணும்போது பார்ட் ஒன்னை கம்பேர் பார்ட் டூவை கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு பார்ட் ஒன்னு?
இல்லை, இப்போ பார்ட் ஒன் வந்து soori, பார்ட் டூ வந்து வாத்தியார் தான் விஜய் சேதுபதி.
எந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் வந்து இளையராஜா எப்படி எடுத்திருக்காங்க, மியூசிக் எப்படி,
லிரிக்ஸ் சூப்பராக இருக்கு, லவ் மியூசிக் எல்லாமே இளையராஜா மியூசிக் படமே இளையராஜா தான்.
soori எந்த மாதிரி நடிச்சிருக்காங்க சார்?
soori இதில் அந்த அளவு பெருசாக இல்லை, விஜய்சேதுபதி தான் ஃபுல் அண்ட் ஃபுல். நல்லா தேர்ட் பார்ட்டே கொண்டு போயிருக்கலாம், அந்த அளவு லீடு இருக்குது. ஆனால் ஏன் முடிச்சிட்டாங்க தெரில. But good movie.
Part three இனி வரலாம்னு நினைக்கிறீங்களா?
ஆ வரலாம். பார்ட் த்ரீ லீடு இருக்குது, இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, ஆனால் லீடு இருக்குது படம்.
டியூரேஷன் எதுவும் குறைச்சிருந்தாங்க வெற்றிமாறன், ஓகேவா இருந்ததா?
இல்லை இல்லை கரெக்டாக இருக்குது, ஓகே படம் சூப்பர் குட்.
படம் ரெண்டே முக்கால் ஹவர் சார், எங்கேயா வெறுப்படிக்குதா?
இல்லை வெறுப்புன்னு அடிக்கல, நல்லா கரெக்டாக இருக்குது பார்க்கறதுக்கு.
நம்ம நிறைய வெற்றிமாறன் படம் பார்த்துருப்போம், அந்த மாதிரி இருக்கா இது வேற மாதிரி இருக்கா?
இல்லை இது ஒரு டிஃப்ரெண்ட் மூவி.
ஆ,
அதான் விஜய்சேதுபதி மெயினாக இருக்கிறார் ஃபுல்லாகவே.
என்ன சொல்ல வராங்க?
சூரியன் தாழ்த்தப்பட்டவங்க பற்றி தான், வேறு எதுவும் இல்லை.
இதுவும் ஜாதி படம் தான்றீங்களா?
ஜாதி படம்னு சொல்ல முடியாது. ஓகே, கமர்ஷியல் நெகட்டிவ் குட்.
நெகட்டிவ்னு எதுவும் இருக்கா படத்துல?
ஃபர்ஸ்ட் பார்ட்டோட இது செகண்ட் பார்ட் எல்லாம் பார்க்கலாம். குட்.
ஃபர்ஸ்ட் பார்ட்டோட செகண்ட் பார்ட் பிடிச்சிருக்கா?
ஆமாம், ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து எல்லாமே இதுவாக இது எப்படி லேடிஸ் இதுனா காமிச்சிருப்பாங்க.
ம்
இப்போ இதில் அது மாதிரிலாம் இல்லை, கரெக்டாக இருக்குது.
நிறைய ஃபைட்டிங்ஸ்லாம் இருக்கு.
ஃபைட்டிங்ஸ்லாம் இல்லை, ஓகே பார்க்கலாம்.
யார் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தா?
Best Vijay Sethupathi, இளையராஜா music. இளையராஜா music good.